ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்குமார் சார் அவர்கள் வீட்டுக்கு வந்து பண்ண வெடிகுண்டு வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி மிரட்டல் விட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரம்யா கிருஷ்ணன் மேமுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ தகவலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச தொட்டு பாருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அஜித்குமார் சார் பெரிய நடிகர், பெரிய சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய ஒரு ஃபேமுள்ள ஒரு நடிகர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் மேலே எதுவுமே யாரும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான பாதுகாப்பும் பலப்படுத்திருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவங்களோட ரீசெண்ட் பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து டிவிகே ஃப்ளாகை வச்சு எடிட் பண்ணி போட்டிருக்காங்க நெட்டிசன்ஸ் வந்து. ஸோ பாருங்கடா த்ரிஷா வந்து டிவிக்கில் இணைஞ்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மையாகவோ மறைமுகமாகவோ டிவிக்கில் வந்து த்ரிஷா இருக்காங்க, இல்லை த்ரிஷாக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட சில ரூமர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அசத்தலான ஒரு வெற்றியை கண்ட விஜய் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தேட்டருக்கு போய் ரகலை பண்ணுறது, குடிச்சிட்டா இது பண்ணுறது, அந்த கடைசி படம்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேசுகிற பேச்சாக இருக்கட்டும் சரி, ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தாங்க போட்டி அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ அதாவது டிஎம்கே வந்து வயசானவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பெருசாக வந்து ரசிகர் பட்டாளம் எதுவுமே கிடையாது. டிவிகே வந்து பண்ணால் அவங்க ரசிகர் பட்டாளத்தை வந்து பண்ண ரொம்ப எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது தன் தலைவன் தற்கூரியாக இருந்தால் நம்மளும் தற்கூரியாக தான் இருக்கணும், நம்ம எல்லாத்தையும் அகேன்ஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி பேசுகிறாங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடிச்சிட்டு ரகலை பண்ணுறவங்க விஜய் ரசிகர்கள் வந்து எல்லாருமே நல்லவங்க யாராலையும் சொல்ல முடியாது. அவங்க 80% வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலையாக தான் இருப்பாங்க, 20% தான் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக யோசிப்பாங்க. தன் தலைவன் ஒரு தப்பு பண்ணால் தலைவனே அக்செப்ட் பண்ணாத போது தொண்டங்களை எப்படி அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி டிவிகே கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுறதெல்லாம் சரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் பண்ணது தப்பு இருக்குது, பட் தப்பு அக்செப்ட் பண்ண மாட்டார். தப்பு அக்செப்ட் பண்ணுறவன் பெருந்தன்மையாக அக்செப்ட் பண்ணுறான், சரியாக தப்பு அக்செப்ட் பண்ணுறவர் அஜித் சார் பெருந்தன்மையாக அக்செப்ட் பண்ணுறாரு. செஞ்ச தப்பை வந்து அக்செப்ட் பண்ணாத ஒரு நடிகராக வந்து விஜய் சார் இருக்கார். ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கன்ஃபார்ம் வந்து டிவி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்கள் சப்போர்ட் டிவிக்கு கொடுப்பீங்க, எல்லாம் வந்து மற்ற கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் ரொம்ப தற்கொலையான ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காரு விஜய் சார் வந்து. ஸோ அவரும் அதை திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி கூடுதலான தகவலுக்கு வந்து இப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தமிழன் நான் ஓட்டு போடுங்க சொல்ல, ஓட்டு போடாதீங்க ஓட்டு போடுங்கன்றதை தாண்டி ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே தெரியல. அக்செப்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி தப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன விஷயம் பண்ணி பார்க்கணுமே தவிர திரும்பி திரும்பி அதே தப்பு தேட்டரில் வந்து வெடி வைக்கிறது, தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு ஆட்டம் போடுறது எல்லாம் வந்து பார்த்தா மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுதான் கேள்வியாக இருக்குது.